வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டுங்க. மிக கடுமையான போட்டி பீகார் தேர்தல் முடிவுகளில் பார்க்க முடியுது. செம காம்படிஷன். யாருக்கு? என்டிஏவுக்கும் இண்டி கூட்டணிக்குமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய பாஜக ஜேடியு இடையே மிக டஃப் காம்படிஷன் போய்க்கு இருக்கு. யாரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு. என்டிஏ காலை 11 மணி நிலவரப்படி 190 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. இந்திய அலைன்ஸ் வெறும் 49 தொகுதிகளில் தான் லீடிங்கு. என்டிஏவை பொறுத்த வரைக்கும் பிஜேபியும் ஜேடியுவும் 101, 101 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. காலையில் 11 மணி நிலவரப்படி பிஜேபி போட்டியிட்ட 101 தொகுதிகளில் 81 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. ஐக்கிய ஜனதா தளம் போட்டியிட்ட 101 தொகுதிகளில் 80 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையே தான் போட்டியே. யாரு வந்து பெரிய பார்ட்டி அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு போட்டி வந்து நடந்துக்கு இருக்கு. ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் இப்ப பயங்கரமான காம்படிஷன்ல போகுது. ஆப்போசிட்ல இருந்த இண்டி கூட்டணி அப்படியே படுத்துக்குச்சு. 143 தொகுதிகளில் போட்டியிட்ட ராஷ்டிரிய ஜனதா தளம் 11 மணி நிலவரப்படி வெறும் 37 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. 61 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 5 தொகுதிகளில் லீடிங்கு. இடதுசாரிகள் 7 தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. இந்த தொகுதி பங்கீடே ஆர்ஜேடிக்கும் காங்கிரஸுக்கும் ஒத்து வரல. இந்த தொகுதி பங்கீடு அப்பவே அடிச்சுக்கிட்டாங்க. தன்னிச்சையாக தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவர் 143 தொகுதிகளுடைய வேட்பாளரை அறிவிச்சாரு. 143 தொகுதியில நாங்க போட்டியிடுறோம், இந்தாங்க இவங்க தான் வேட்பாளர்கள் அப்படின்னு காங்கிரஸ் கிட்ட கலந்து பேசாமையே அறிவிச்சாரு. காங்கிரஸும் அப்படிதான் பண்ணாங்க. 61 தொகுதிகள் வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. கூட்டணி அங்க ஜெல்லாகவே இல்லை. ஸோ அதனால ஒரு பெரிய கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே என்டிஏ தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளவு பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. ஒட்டுமொத்த பீகார் வாசிகளும் பாஜக பக்கம் இப்ப நிக்கிறாங்க அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுது. ராகுல் காந்தியும் என்னென்னமோ பேசுறாரு, வாக்கு திருட்டு, ஓட்சோர் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு. அம்பானி அதானிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா பொதுமக்கள் அதெல்லாம் காதுல கூட வாங்கல அப்படிங்கிறது இப்ப இந்த தேர்தல் முடிவுகள்ல நமக்கு வந்து எதிரொலிக்குது. 11 மணி நிலவரப்படி 190 என்டிஏ, இந்திய அலையன்ஸ் 49. ரிப்போர்ட்ஸ் என்ன வருது அப்படின்னா, ஆர்ஜேடி லீடிங்ல இருக்கக்கூடிய அந்த 37 தொகுதிகளில் 9 தொகுதிகளில் வெறும் 1000க்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஆர்ஜேடி லீடிங்ல இருக்காங்களாம். ஸோ அது பிஜேபி பக்கத்து சாயிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சாஞ்சிச்சுன்னா 200 அப்படிங்கிறது பாசிபிள் தான். 200லாம் டச் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இண்டி கூட்டணி சில மாதங்களுக்கு வெளியில தலை காட்ட முடியாது. ஏன்னா அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் கான்பிடென்ட்ல சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மக்கள் ஒரு பெரிய ஒரு செக்கை வச்சிருக்காங்க இப்போ இந்திய அலையன்ஸுக்கு. அதனால போட்டி இப்போ பிஜேபிக்கும் ஜேடியூக்கு தான். யார் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். 2020 சட்டமன்ற தேர்தலில் யாரு ஆர்ஜேடி தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தாங்க. ரெண்டாவது பிளேஸ்ல பிஜேபி இருந்தாங்க. இப்போ பிஜேபி நம்பர் 1 பார்ட்டியாக வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பீகார் ரிசல்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்து பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, திமுகவுக்காக வேலை பார்த்தார் 2021. அவர் அங்கே ஜன் சுராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப சிவியரான சின்சியரான எலெக்ஷன் கேம்பெயின்லாம் பண்ணாரு. ஆனால் 0 தான் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஒரு தொகுதியில் கூட இப்போ வரைக்கும் லீடிங்ல இல்லை. ஓட் ஷேர் எவ்வளோ வாங்குறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் தேர்தல் அப்படிங்கிறதுனால எவ்வளோ ஓட்டிங் பர்சன்டேஜ் அவருக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய சஸ்பென்ஸாக இருக்குது. கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு தெரியும். அதர்ஸ் 4. இந்த அதர்ஸில் அசாதுதீன் ஓவைசியுடைய பார்ட்டி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா 4 தொகுதிகளில் லீடிங்கில் இருக்காங்க. எல்லாம் சேர்த்து அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 4. இந்த பீகார் தேர்தல் முடிவுகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. இப்போவே பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி கேம்பெயின் பண்ணியிருந்தாரு. என்னதான் உளவுத்துறையெல்லாம் இருக்காங்க, யாருக்கு களம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருந்தாலும் செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருக்கக்கூடாது, முடிஞ்சளவு எஃபர்ட் போடணும், மக்களை சந்திக்கணும், ஓட்டு கேட்கணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பாஜகவுடைய தலைவர் மோடிஜி வரைக்கும் களத்தில் இருக்காங்க தேர்தலில். ஸோ அதுதான் இப்படிப்பட்ட தொடர் வெற்றிக்கு காரணமாக நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்கள் பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். பீகார்ல இந்திய அலையன்ஸ் உடைய தோல்வி இப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் திமுகவுக்கு பெருத்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி. ஜெய் ஹிந்த்.